வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட 89வது அதிகாரத்தை ஆரம்பிக்க போறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு உட்பகை. சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். இன்னொரு தடவை, நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னா செயின். இதோட பொருள் என்னன்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நம்மளுக்கு முக்கியமான விஷயங்கள் நிறைய இருந்தாலும் நிழல் நீர் இது ரெண்டும் நமக்கு ரொம்ப அத்தியாவசியமானவை. அது நமக்கு இன்பம் தரக்கூடியவைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டுமே நமக்கு நோய் தருது அப்படின்னா அதுவும் தீமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட சுற்றத்தார், அதாவது உறவினர்கள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, இவங்களோட இயல்புகளும் நம்மளுக்கு துன்பம் தரக்கூடியதா அப்படின்னு இருந்தால் அதுவும் தீயவன அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரி, இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள். வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு. இன்னொரு தடவை, வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு. இதோட பொருள் என்னன்னா, நம்மளை வாள் மாதிரி நேர தாக்கக்கூடிய பகைவர் அப்படின்றவங்க கிட்ட நாம் அஞ்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க நேருக்கு நேர் தாக்கிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு சுற்றத்தார், நம்மளுக்கு வேண்டியவங்க, நம்மளுக்கு நெருக்கமானவர்கள், நம்ம சொந்தக்காரங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க, அப்படி சொல்லிக்கிறவங்க, அந்த மாதிரி அன்பு காட்டுறவங்க, அவங்களுக்குள்ள பகையை வச்சுக்கிட்டு நம்மக்கிட்ட வேற மாதிரி நடந்துக்கிறவங்கள பார்த்தா கண்டிப்பாக நாம் பயப்பட தான் வேணும்னு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள். உட்பகை அஞ்சித்தர் காக்க உலைவிடத்து மட்பகையின் மானத்தெறும். இன்னொரு தடவை, உட்பகை அஞ்சித்தர் காக்க உலைவிடத்து மட்பகையின் மானத்தெறும். இதோட பொருள் என்னன்னா, உள்ளுக்குள்ள பகைமையை வச்சுக்கிட்டு தான் நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்கள பார்த்து பயந்து நம்மளை நாம் எப்படி காத்துக்கிறது அப்படின்றத கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். இல்லைன்னா நமக்கு ஒரு தளர்ச்சியோ நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது மண் பானை எப்படி அதற்கான கருவியால் அறுபடுமோ அந்த மாதிரி அந்த உட்பகைன்றது தவறாமல் நம்மளோட அழிவுக்கு காரணமாக இருக்கும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள். மனம் மானா உட்பகை தோன்றின் இனம் மானா ஏதம் பலவும் தரும். இன்னொரு தடவை, மனம் மானா உட்பகை தோன்றின் இனம் மானா ஏதம் பலவும் தரும். இதோட பொருள் என்னன்னா, மனசுக்குள்ள பகை அப்படின்னு ஒன்று தோன்றிடுச்சுன்னா யார் ஒருவருக்கு அது தோன்றிருக்கோ அதை பார்த்து அப்போதே தன்னை தான் சரி செஞ்சுக்க வேணுமா. இல்லை அப்படின்னா அது நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்ம கிட்டவே வர முடியாத அளவுக்கு எல்லார்கிட்டையும் விரோதத்தை வாங்கி கொடுத்துரும்னு இந்த குறளை சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். இன்னொரு தடவை, உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். இதோட பொருள் என்னன்னா, ஒரு நாட்டோட மன்னனுக்கு அவனோட உறவுக்காரங்கள் அந்த முறையில் இருக்கிறவங்க கிட்ட உள்ளுணர்வுல பகை உண்டாகும் அப்படின்ற மாதிரி இருந்தா அது அந்த மன்னனோட இறப்புக்கே காரணமான வகையில கூட அவனை குற்றங்கள் நிறைய செய்ய வைக்குமா. அதுதான் இந்த குறளோட விளக்கம். இன்னைக்கான 5 குறள்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்த 5 குறள்களை நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.